வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்து சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்படி ஒரு கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக மாறுகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக அந்த ஒளி தத்துவ அடிப்படையில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ஜோதிட பதிவுகளும் அந்தந்த ராசி அந்தந்த லக்னக்காரர்களுக்கு அந்தந்த நேரத்தில் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வாழ்க்கை நமக்கு கொடுக்க காத்திருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் பெட்டராக இருக்குங்கிற விஷயத்தை சொல்லி உத்வேகப்படுத்தி மனசை ஊக்கப்படுத்தி நல்லா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோஸாக நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க Subscribe பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். கடகராசிக்காரர்களுக்கு 2024 ஜனவரி மாதம் ஆண்டின் முதல் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கு அஸ்தமத்தில் சனி போயிட்டுருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். 3ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் குரு. இப்படி இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தின் அமைப்புகள் இருக்கும் பொழுது மாத கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 7ஆம் தேதி புதன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துங்கிற ஒரு இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். அதே மாதிரி ஜனவரி 18ஆம் தேதி சுக்கிரனும் 4ஆம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரனும் லாபஸ்தானாதிபதியும் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்தில் ஆல்ரெடி செவ்வாயும் சூரியனும் அங்கே இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் 20 நாள் 6ஆம் இடத்துல 4 கிரகம் இருக்க போது இதில் ஒரே நல்ல விஷயம் என்னென்னா குருவின் பார்வையும் இருக்கிறது. இது 6ஆம் வீடும் 10ஆம் வீடும் பரிவர்த்தனை ஆகிறது. ஸோ இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்கள் இந்த அஸ்தம சனி தாக்கத்தினால தொழில் முடங்கி கொஞ்சம் சில கேஷ் ஃப்ளோ இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஒரு சின்ன கடன் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ கடன் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. பேங்க்கில் வாங்குறது, தேர்ட் பார்ட்டி மூலமாக வாங்குறது, அது மாதிரி அமைப்புகள் சட்டுன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதர் பீப்புள்ஸ் மணி கொஞ்சம் உள்ளே வருது. வெளிநாடு விஷயங்கள் கொஞ்சம் செய்யக்கூடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக நடக்குது. இந்த crypto currency, stock market, forex பண்ணவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் கொஞ்சம் உங்களுடைய ஆர்வத்தினால் சில விஷயங்கள் செய்து ஒரு 50-50 பலன் அமைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஏன்னா ஒரு அருமையான ஒரு பலன் சொல்ல முடியல. ஏன்னா நமக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒன்றும் தூக்கி கொடுத்துட மாட்டார். எந்த தான் சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் சனி தான் 8ஆம் வீட்டிலேருந்து எல்லா கிரகத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்கிறத நாம் அறிஞ்சுக்கணும். ஸோ அதனால் பொதுவாக நான் கடகராசிக்கு ஆண்டு பலன் சொன்ன மாதிரி எல்லா மாதங்களும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு தான் கடகராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக ஜனவரி மாதம் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் 6ஆம் வீட்டுக்கு போய் 6ஆம் வீட்டு அதிபதியே 12ஆம் வீடுங்கிற விரயஸ்தானம் வெளிநாடு, stock market, forex, crypto currency, other people's மணிங்கிறது connect ஆகிறதுனால கொஞ்சம் அது மாதிரி விஷயத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஏதோ நடத்தி காட்டிடும். திடீர்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிப்பீங்க, பண்ணுவீங்க, ஏதோ ஒன்று ட்ரேடிங் பண்ணுவீங்க, ஒரு ஃபாரின் கனெக்ஷன் வரும், கேம்பிளிங் பண்ணுவீங்க, இந்த கிரிக்கெட் பெட்டிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி சில விஷயங்கள், ஃபேண்டசி கேம்ஸ், ட்ரீம் 11, இது மாதிரி MLM விஷயங்கள், அதெல்லாம் கொஞ்சம் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து ஓரளவுக்கு தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி 2ஆம் இடத்து தனஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ குழந்தைகள் பெறக்கூடிய தம்பதியர்கள், அதாவது ப்ரெக்னென்சி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியாக 6க்கு வரனால ட்ராவலிங்கில் வந்து அந்த 6th month 7th month அது மாதிரி டைம்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாயாக இருந்து அவர் 6ஆம் வீட்டுக்கு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே சமயத்தில் பெண்கள் விஷயத்துலேயும் எல்லோரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. வம்பு வழக்குகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்களாகவும், நமக்கு கொஞ்சம் சரியாக சாதகமாக வராத விஷயமாகவும், கோர்ட்டு கேஸு சில விஷயங்கள் தவறாக போகக்கூடிய விஷயங்களும் உண்டு. ஏன்னா 6ஆம் வீடு வந்து கனெக்ட் ஆகுதுங்க. பட் என்னதான் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறனால பெருசாக அத்துமீறி போய் நம்ம ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் போகக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து 7ஆம் இடத்துக்கு போய் 2ஆம் வீடுங்கிற தனஸ்தானாதிபதி கேந்திரம் ஏறுறது ஒரு நல்ல பலம். ஸோ முதல் 14-15 டேஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு தொழில் முடக்கத்தினாலையும் வேலை இல்லாதனாலையும் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிற கடகராசிக்காரர்கள் ஒரு லோன் வாங்கினா தான் வண்டி ஓடும், அடுத்த 2 6 மாதம் ஓட்டுருக்கு ஒரு சின்ன தொகை வேணும்னு ஒரு அதிகமான ஓடி வாங்குறது, ஒரு வீட்டை மார்ட்கேஜ் பண்ணுறது, ஒரு பர்சனல் லோன் வாங்குறதுங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக போய் செலவு பண்ணி பிற்காலத்தில் மாட்டிக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனோட மந்த்தாக கூட இந்த மாதம் ஜனவரி மாதம் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. உண்மையிலேயே தேவைன்னா மட்டும் நீங்கள் வாங்கணும், மற்றபடி நீங்கள் போய் அந்த ட்ராப்பில் மாட்டிடக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டிரம் நாட்கள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி 14, 15, 16 வருதுங்க. அந்த ஜனவரி 14, 15, 16 பார்த்திங்கன்னா புதிய தொடக்கங்கள் எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த நாட்களை கழிப்பது கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிர நாட்களை பொறுமையாக இருப்பது மிகவும் நன்று. சிம்மராசிக்காரர்களுக்கு january 2024 ஆண்டின் முதல் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு, தனஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 2ஆம் இடத்துல கேது, குரு பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி ஆண்டு கிரகங்கள் வந்து குரு 9இல், ராகு 8இல், கேது 2இல், சனி 7இல் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறது முதலே நம்ம பார்த்தோம். இதில் வந்து ராகு பெயர்ச்சி ஆகி அக்டோபர் 30ஆம் தேதி கடந்த 45 நாட்கள் 50 நாட்கள் ஆன பயிற்சியும் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களுக்கு கேஷ் ஃப்ளோ விஷயமாகவும் நிதி நிலைமைகளாகவும் சில சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் வந்து இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ மாத கிரகங்களோட பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்து ஒத்து பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாங்க. தனஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் 4லேருந்து 5 போகிறது மிகவும் சிறப்பு. அவர் அங்கே போய் ஒரு செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தோடு தான் சேர்றார். செவ்வாய் சிம்மராசியை ஒன்றும் அப்படி ஒன்றும் பாதிக்காது, குருவின் பார்வையிலே இருக்க போகிறார். அதே சமயத்தில் ஜனவரி 18ஆம் தேதி 3க்கும் சொல்லி 10க்கும் உடைய சுக்கிரன் பார்த்திங்கன்னா 5ஆம் இடங்கிற ஒரு யோகமான ஸ்தானத்துக்கு போய் குருவின் பார்வையில் வர்றது நல்லது. ஸோ பார்க்க போனால் எப்படின்னா ஜனவரி மாதத்தில் ஒரு 7ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு குதூகலமாக நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு தருணங்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு வரப்போகிறதுன்னு சொல்லலாம். வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களாலும் சரி, சில பேஷனேட்டாக இறங்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சுவாரஸ்யமாக நாட்கள் கழிய போகிறது. குறிப்பாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஏன்னா குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய புதனும், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாயும், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சூரியனும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுப்பார். சூரியனே பார்த்திங்கன்னா ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா குருவின் பார்வையில் ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் இருந்து தனுசு வீட்டில் இருக்கார். செவ்வாய் என்று சொல்லப்படுகிற அந்த 4ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. அதாவது 4ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. நல்ல யோகம். ஸோ இடம் மூலமாகவும் அம்மா தாயார் மூலமாகவும் நல்ல ஒரு விஷயங்கள் அனுகூலங்கள் காணப்படுகிறது. அதே சமயத்தில் 5ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் சேர்றனால நல்ல ஒரு குதூகலமும், நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கக்கூடிய விஷயமாகவும், நம்ம புத்தி சுவாதீனமும் நம்மளுடைய திறமையும் கொஞ்சம் மேலோங்கி இருக்கிற மாதிரியும் எல்லாமே கொஞ்சம் கைகூடி வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. தசாபுக்திகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இதை உணர்வீர்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனுங்கிற ராசி அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ முதல் பகுதி நம்ம நல்லா இருக்குங்க. ஜனவரி 14 மாதம் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கு போகிறப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டு மாறுது, கொஞ்சம் ட்ராவலிங் கொடுக்குது. சரராசிக்குள்ளே போயிருக்கிற ராசி அதிபதி கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போக நினைக்கிறவங்களா ட்ராவல் பண்ண போகிறீங்க. இப்போ மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்காத சில சப்ஜெக்ட்ஸு, கொஞ்சம் கஷ்டமான சில சப்ஜெக்ட்ஸ்லாம் எடுத்து கொஞ்சம் மண்டை உடைக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. முதல் 15 நாட்கள் மிகவும் அருமையாக இருந்து நல்லா உத்வேகத்தோடு படித்து கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி பார்த்திங்கன்னா குருவின் பார்வை பரிபூர்ணமாக இருக்கிறனால பெரிய சங்கடங்கள் இல்லை. 5ஆம் வீடும் 9ஆம் வீடும் பரிவர்த்தனையானது ஒரு அருமையான யோகம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வந்து ஓரளவுக்கு மிக்சடாக இருக்குது. முதல் 15 நாட்கள் மிகவும் அருமையாகவும் அடுத்த 15 நாட்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுதுங்க. தன விஷயங்கள் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கையில் பணம் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் தாராளமாக செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. பண வரவு நல்லா இருக்க போகிறது.
அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களோட முயற்சி ஸ்தானமாகிய துலாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் 5ஆம் வீட்டில் போய் குருவின் பார்வையில் பெறுறது நல்ல விஷயம். செவ்வாய் பார்த்திங்கன்னா அந்த புதன் சுக்கிரனோட தாக்கத்தில் சேர்க்கையில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் கொஞ்சம் இருக்க போகுது. அதே சமயத்தில் யோகங்களும் இருக்க போகிறது. ஸோ ஓரளவுக்கு ஓவராலாக பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் வந்து 2024 சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு டிரான்சிஷனரி டைமாக, ஒரு சுவாரஸ்யமான டைமாகவும், எல்லாமே ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கக்கூடிய விஷயமாகவும், இல்லத்தரசிகளுக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடிய அளவுக்கும் கருத்து வேறுபாடுகளாக விலகி ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் உண்டு. சந்திராஷ்டம நாட்களாக பார்த்திங்கன்னா ஜனவரி 17, 18 சந்திராஷ்டம நாட்களாக வருகிறது. ஸோ அந்த 17, 18 நாட்கள் சிம்மராசிக்காரர்கள் புதிய முயற்சிகளோ ஒரு தூர பிரயாணங்களோ தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜனவரி 24, அதாவது 2024 முதல் மாதம் எப்படி இருக்க போகுது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகமாகிய கேது ராசிக்குள்ளேயும், ராகு 7ஆம் இடத்திலும், குரு அஷ்டமத்திலும், அதாவது 8ஆம் இடத்துல மறைந்தும், சனி 6ஆம் இடத்திலும் இருக்கிறார். மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் சூரியன் வந்து 4ஆம் இடத்தில் தனுசில் இருக்கிறார். புதன் சுக்கிரன் வந்து விருச்சிகத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போது ஜனவரி 7ஆம் தேதி புதன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கும், ராசி அதிபதியாகிய புதனே வந்து 3லிருந்து 4க்கு போகிறது சிறப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துல போய் 10ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறார். 10ஆம் வீட்டு மிதுனத்தோட வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் சுக்கிரன் 3ஆம் வீட்டிலேருந்து 4ஆம் வீட்டும் ஜனவரி 18ஆம் தேதி தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் மாறுறதும் ஓரளவுக்கு நல்ல ஒரு மேன்மை தான். ஒரு ராஜோகாதிபதி, ஒரு அருமையான ஒரு கிரகம் கன்னிராசிக்கு. ஸோ 4ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அதே சமயத்தில் தொழில் ஸ்தானமும் வலுப்பெறுகிறது ஜனவரி மாதம். ஸோ கன்னிராசிக்காரர்கள், தொழிலதிபர்கள், வேலை செய்பவர்கள் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் கடந்த 2-3 மாதமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், அதில் செயலுக்கு கொண்டு வரப்போகிறேன், எக்ஸிக்யூட் பண்ண போகிறேங்கிற ஒரு தருணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஜனவரி மாதம் ஒரு அருமையான ஒரு டைமாக வருகிறதுங்க. குறிப்பாக ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே ராசி அதிபதியை 4ஆம் இடத்துக்கு போய் தொழில் ஸ்தானத்துக்கு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வலு பெறுகிறது, கைகூடி வருகிறது, செயல் திறன் மேலோங்குகிறது, நினைத்ததை செய்யக்கூடிய அளவுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு ஓப்பனப் ஆகிறது. அதே சமயத்தில் ராஜோகாதிபதியாகிய சுக்கிரனும் 4ஆம் இடத்துக்கு போய் 4ஆம் இடத்தை திருப்பலப்படுத்தி சுபத்துவப்படுத்தி தொழில் ஸ்தானத்தையும் நல்ல ஒரு திருட்பலத்தையும் ஸ்தான பலத்தையும் கொடுக்குறார். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முயற்சி தொழிலதிபர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் ஜனவரி மாதம், குறிப்பாக ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே இருக்குதுங்க. அதே சமயத்தில் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஜனவரி 14ஆம் தேதிக்கு மேலே தை மாதத்துலேருந்து 5ஆம் வீட்டுக்கு போவதும் சிறப்பு.
நல்ல ஒரு விஷயங்கள் ஃப்ளோவில் போகுது, ஒன்று ஸ்டார்ட் பண்ண அது அடுத்தடுத்து அப்படியே போயிட்டுருக்குங்கிற மாதிரி ஒரு நல்ல தருணங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் தான் அது. செவ்வாயும் 4ஆம் இடத்துல இருக்கிறது சில டென்ஷன்கள் கொடுத்தாலும் சில வேலை நிமித்தமாக இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில தொல்லைகள் கொடுத்தாலும் அது குருவின் பார்வையில் இருக்கிறனால அது பெரிய கையோங்கி மேலோங்கி போய் நம்ம கைவிட்டு போகக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு இடம் சார்ந்த விஷயத்திலையும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூட ஒரு மாதமாக தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. கன்னிராசி வீட்டு அன்பர்கள், அதாவது இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7ஆம் வீட்டு அதிபதியாகிய குருவும் 8ல் மறைஞ்சிருக்கார். ஸோ கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேலோங்கும். பெண்ணாக இருந்தால் கணவரும், ஆணாக இருந்தால் மனைவிக்கிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. எதிர்பாலினத்தர்களோட கொஞ்சம் பார்த்து பழகணும். 7ஆம் இடத்துலேயே ராகு இருக்கிறனால கொஞ்சம் அந்நியரோட சில தொடர்புகள் வரக்கூடும். அது சுக்கிரனும் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துக்கு வரும்பொழுது செவ்வாயோட சேரும் பொழுது சம்டைம்ஸ் கொஞ்சம் இம்பல்சிவாக, சில எமோஷ்னலாக, சென்டிமெண்டலாக சில விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் தென்படுகிறதுங்க. நீங்கள் அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக ஜனவரி 18க்கு மேலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேருகிறார்கள். ஸோ சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் பொழுது சுக்கிரன் என்று சொல்லப்படுகிற எதிர்பாலினத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு எண்ணங்கள்லாம் கொஞ்சம் செவ்வாய்ங்கிற ஒரு கிரகத்தின் தாக்கத்தினால் கொஞ்சம் தலைக்கு ஏறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கண்ட்ரோலாக நீங்கள் இருந்து சில பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய பெரிய ஒரு இதில் போய் மாட்டிக்காமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் நீங்கள் பார்த்துக்கணும். அது குருவின் பார்வையில் இருக்கிறனால பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காது. அதே சமயத்தில் ராசிக்குள்ளேயே கேது இருக்கிறனால மைண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. சில கன்ஃபியூஷன் வந்துட்டு போயிட்டுருக்கும். இல்லற விஷயங்கள், தொழில் விஷயங்கள், மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கேது ராசிக்குள்ளே போகக்கூடிய விஷயங்கள். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் குரு ராசியை பார்த்து அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி அந்த எக்ஸாம் வர டைமில் சில விஷயங்கள் கொடுக்குறார். பட் இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டென்ஷனும் அந்த எக்ஸாம்ஸ் மாணவர்கள் பார்த்திங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸை எதிர்பார்த்து நம்ம டென்ஷன் ஆகிற மாதிரியும் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரியும் வருங்காலத்தை யோசித்து இப்போ என்ன பண்ணணுங்கிறத மறந்து கொஞ்சம் நேரத்தை விரயம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். ஜனவரி 7ஆம் தேதியிலேருந்து வரக்கூடிய புதன் மாற்றம், புதன் பயிற்சி நல்ல ஒரு பயிற்சி. அந்த டைம் நல்லா யூஸ் பண்ணி ரிவைஸ் பண்ண வேண்டிய சப்ஜெக்டை ரிவைஸ் பண்ணிக்கிறது, அது மாதிரி நல்லா ஒரு இந்த ஒரு கனெக்டிவிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் மாதத்தை கொடுக்கும் மாதமாக 2024 உங்களுடைய வெற்றிக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அமைப்பு அமைந்து உங்கள் கையில் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக january 2024 வருகிறது. சந்திராஷ்டமம் நாளாக பார்த்திங்கன்னா ஜனவரி 19, 20 கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஜனவரி 19, 20 வந்து சந்திராஷ்டமம் வந்து நாட்களாக கன்னிராசிகளுக்கு வருகிறது. அன்றைய தினம் மேஷராசியாக வரனால கன்னிராசிக்கு அது 8ஆம் ராசியாக வரனால சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறது. 19, 20ஆம் தேதி ஜனவரி மாதம் கொஞ்சம் புதிய தொடக்கங்கள் எதுவும் பண்ணாமல், புதிய முயற்சிகள் செய்யாமல், தூர பிரதேசம் போகிறது, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பொறுமையாக நிதானமாக இருப்பது நன்று.